ஹலோ கோவில்பட்டி, இது சும்மா பொங்கல் இல்ல, உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய சந்தோஷம். ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் ஒரு பிரம்மாண்ட பொங்கல் சேல்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்துறாங்க.
பல்லாக்கு ரோட்ல S.S நகர்ல 4 சென்ட்ல வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இவ்ளோ கம்மியா தராங்களா? 20 அடி ரோடு வசதியோட 4 சென்ட் தங்கம் இப்ப உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. 20 அடி ரோடுனா சும்மாவா? உங்க வீட்டு வாசல்ல கார் வந்து நிக்கும். இந்த வாசல் லட்சுமி கடாட்சம் நிறைந்தது.
இது வாஸ்துப்படி கட்டப்பட்ட சரியான வீடு. ஆமாம், மிகவும் அழகாக இருக்கிறது.
தை மாசம் பிறந்தாச்சு, வழி பிறந்தாச்சு. ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் வழங்குற இந்த பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. விலையில அதிரடி தள்ளுபடி, மனசுல கோடி நிம்மதி.
நேர்ல வாங்க, வீட்டா பாருங்க, அப்புறம் முடிவெடுங்க. ஏனால் இந்த பொங்கல் ஆஃபர் முடிய இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
இந்த வருஷம் மண்பானையில பொங்க வைப்பீங்க. அடுத்த வருஷம் இதே இடத்துல நீங்க கட்டுற சொந்த வீட்ல பொங்க வைப்பீங்க.
இது எங்களோட பொங்கல் சபதம்.
வாய்ப்புகள் எப்போதும் வாசல தட்டாது. ஆனா இந்த பொங்கலுக்கு ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் உங்க கதவை தட்டுது.
வணக்கம். S.S நகர் பல்லக்கு ரோட்ல இருக்கிற இந்த 4 சென்ட் வீட்டை பத்தி பார்க்கலாம். ஸ்பெஷல் பொங்கல் ஆஃபர்ல இருக்கு. விலை விவரங்களுக்கு உடனே எங்களை அணுகுங்க.
இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.